உலகையே உலுக்கிய பெரும் சோகம். குஜராத் விமான விபத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழப்பு. குஜராத்தின் அகமதாபாத்தில் இருந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேருடன் லண்டன் செல்லும் airindia விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இந்த பயங்கர விபத்தில் குஜராத் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானி உட்பட விமானத்தில் சென்ற இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். தரையில் விழுந்த விமானம் மருத்துவக் கல்லூரி விடுதியில் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் பத்து பேரும் இந்த விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து நேற்று பிற்பகல் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு airindia நிறுவனத்தின் பயணிகள் விமானம் லண்டனுக்கு புறப்பட்டது. இதில் இரண்டு விமானிகள், பத்து விமான ஊழியர்கள், இருநூற்று முப்பது பயணிகள் என இருநூற்று நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்தனர். இந்நிலையில் புறப்பட்ட இரண்டு நிமிடங்களில் அகமதாபாத் மெஹானி நகர் குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பிடித்தது. இதில் விமானத்தில் பயணம் செய்த இருநூற்றி நாற்பத்தி ஓரு பேர் உடல் கருகி உயிரிழந்தனர். விமான பயணிகளில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்கள், பிரிட்டனைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று பேர், போர்ச்சுகல் நாட்டை சேர்ந்த ஏழு பேர், கனடாவை சேர்ந்த ஒருவரும் விமானத்தில் இருந்தனர். விமான ஊழியர்கள், பயணிகள் என மொத்தம் உள்ள இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேரில் நூற்று இருபத்தி எட்டு பேர் ஆண்கள், நூறு பேர் பெண்கள், பதினான்கு பேர் குழந்தைகள் என தெரிய வந்தது. இதற்கிடையே விமானம் விழுந்து நொறுங்கிய குடியிருப்பு பகுதியில் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர் விடுதி உள்ளது. இங்கு ஏராளமான மருத்துவ மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் விடுதியின் நான்கு மாடி கட்டிடம் மீது விமானம் மோதியதில் அந்த கட்டிடம் உடைந்து நொறுங்கியது. இதில் இளநிலை, முதுநிலை மருத்துவ மாணவர்கள் பத்து பேர் உயிரிழந்தனர். ஐம்பதற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகாயம் அடைந்தனர். இதில் இருபத்தி ஐந்து பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். விமான விபத்தில் விஸ்வால் குமார் ரமேஷ் என்ற பயணி அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்துள்ளார். இவர் டயூ பகுதியை பூர்வீகமாக கொண்டவர். இருபது ஆண்டுகளாக குடும்பத்துடன் லண்டனில் வசிக்கிறார். அந்நாட்டு குடியுரிமை பெற்றுள்ளார். விமானத்தில் பதினொன்று ஏ இருக்கையில் பயணம் செய்துள்ளார். அதே விமானத்தில் பயணம் செய்த அவரது அண்ணன் அஜய்குமார் விபத்தில் உயிரிழந்துள்ளார். விபத்துக்குள்ளான விமானத்தின் கருப்பு பெட்டி மீட்கப்பட்டுள்ள நிலையில் ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதை ஆய்வு செய்து அதில் பதிவான தகவல்களை பெற பதினைந்து நாட்கள் வரை ஆகும். அதன் பிறகே விபத்துக்கான உண்மையான காரணம் தெரியும் என்று விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறினர். விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பல்வேறு தலைவர்களும் இரங்கல் தெரிவித்துள்ளனர்.